ஓம் சாய்ராம். கபர்டே டய்ரி. வெகு சீக்கிரம் துயில் எழுதல். இருபத்தாறு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டு. இன்று காலை நான் நானாகவே வெகு சீக்கிரம் எழுந்துவிட்டேன். பொழுது விடுவதற்காக இடைவெளியை தவறாக கணக்கிட்டு எனது விழி வழிபாடுகளை செய்தேன். தாழ்வாரத்தில் கீழும் மேலும் நடக்கலாயினேன். நான் ஒன்றரை மணி நேரம் முன்னதாக காரியங்கள் செய்து கொண்டிருப்பதாக கருதினேன். பொழுது விடிந்த பின் நான் வாழ்க்கையின் அன்றாட நடைமுறைகளை செய்தேன். வெளியே கிளம்பினேன். நாங்கள் பரமாத்ம பரமாமிர்தம் சிறிது நேரம் படித்தோம். சாயிபாபா வெளியே கிளம்பி செல்வதையும் பின்னர் திரும்பி வருவதையும் கண்டு தரிசித்தோம். நான் சற்று உடல்நலமின்றி இருப்பதாக உணர்ந்தேன். எனவே சிறிது நேரம் படுத்திருந்தேன். ஓம் சாய்ராம். சாயின் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைப்போம்.